கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றவர்களை மன்னிப்பது பற்றி கடந்த சில நாட்களாக பேசி வருகிறோம். ஆனால் உனது சொந்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டதா? நீ உறுதியாக நம்புகிறாயா? இங்கே இப்பொழுதே நீ நம்புகிறாயா? வேதாகமத்தில் நாம் வாசிக்கிறோம், நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே குலைத்து போடுகிறேன், உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன். ஏசாயா 43:25 வாசிக்கிறோம். மன்னிப்பு இங்கே எப்பொழுது இருக்கிறது? ஆண்டவர் ஒரு நாள் உன் பாவங்களை அழித்து விடுவார் என்று கூறவில்லை. அவர் இப்பொழுதே அவைகளை மறையச் செய்கிறார். பூமியில் நம் பாவங்களை மன்னிக்கப்படுகின்றன என்பதை உறுதியாக நாம் அறிய முடியாது என்று சிலர் நினைக்கிறார்கள். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை இது உண்மை என்று நமக்கு உறுதியளிக்கிறது. நம் ஆத்துமாக்கள் பாவ மன்னிப்புக்காக நிச்சயமாக நிச்சயத்தை கொண்டிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அதனால்தான் நம்முடைய பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவின் மீது நாம் நம்பிக்கை வைத்தவுடன் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நேற்றைய, இன்றைய, நாளைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அழிக்கப்படும் என்றும் அவர் வாக்குறுதி அளித்திருக்கிறார். உன் கடனை 2 முறை செலுத்த ஆண்டவர் ஒருபோதும் கோரமாட்டார். இயேசு மிக நீண்ட காலத்திற்கு முன்பு உனக்காக அதை செலுத்தினார். இந்த உண்மை நித்தமும் முழுவதுமாக உத்தரவாதமானது. நீ விரும்பினால் என்னுடைய ஜெபத்தை ஏற்றுக்கொள். நாம் இணைந்து ஜெபிப்போமா? ஆண்டவரின் பரிசை இப்பொழுதே பெற்றுக்கொள்ள உன்னை அழைக்கிறேன். பரலோக தந்தையே, உமது ஆவியினால் என்னை ஆராய்ந்து என்னில் ஏதேனும் பொல்லாத வழி இருக்கிறதா என்று எனக்கு காண்பியும். என் பாவங்களை மன்னியும், எல்லா பாவங்களிலிருந்தும் என்னை சுத்திகரித்து தூய்மையாக்கும். இயேசுவின் இரத்தத்திற்காக நன்றி. நீர் என்னை மன்னித்ததால் நான் என்னை மன்னிக்கவும் தேர்வு செய்கிறேன். உமக்கு விருப்பமான வாழ்க்கையை வாழ எனக்கு உதவும். ஆண்டவரே, எனக்கு நீ உதவி செய்யுமாறு உன்னிடத்தில் மன்றாடுகிறேன். உன்னுடைய நேர்த்தியான உறவில் இருக்க என் முழு மனதுடன் நான் விரும்புகிறேன். இயேசுவே, உம்முடைய நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஆமென். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு பனியைப் போல வெண்மையாக கழுவப்பட்டதில் நாம் மகிழ்ச்சி அடையலாம். ஏனென்றால் இயேசு அற்புதத்திற்காக எல்லாவற்றையும் செய்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறதான அற்புதங்களுக்காக எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து செய்து முடித்துள்ளார். நாம் மகிழ்ச்சியாக இருப்போம். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்கிறதான நிச்சயத்தோடு கூட இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.